Hi friends, welcome back to our channel. இந்த நாள் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு நாளாக இருக்கட்டும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மார்ச் ஆறு. இன்றைக்கி வந்து தக்காளியோட விலை பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து காஞ்சிபுரத்தில் ஒரு கிலோ தக்காளி வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்டீன் ருபீஸ்க்கு வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க.